வீட்டை அடமானம் வைத்து கடன் வாங்கிய பெண் கடனை திருப்பி கொடுத்தும் வீட்டு பத்திரத்தை நிதி நிறுவனத்தினர் கொடுக்க மறுப்பதாக கூறி தன் மகளுடன் சேர்ந்து ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஈரோடு கிருஷ்ணாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் தேன்மொழி. இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தன் மகனுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஈரோடு சம்பத் நகரில் நிதி நிறுவனம் நடத்தி வரும் கணேசன் மற்றும் ரவி ஆகியோரிடம் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த கடனுக்கு தன் சொந்த வீட்டையும் தேன்மொழி கிரயம் செய்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் வாங்கிய கடனுக்கு வட்டியுடன் சேர்த்து ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை திருப்பி கொடுத்த தேன்மொழி அடமானம் வைத்த தன் வீட்டை திருப்பித் தருமாறு கேட்டுள்ளார். இதற்கு கூடுதலாக ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு இருவரும் மிரட்டியதாக கூறப்படும் நிலையில் இது குறித்து புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சுமத்திய தேன்மொழி தனது மகளுடன் சேர்ந்து தனக்கு சொந்தமான வீட்டை மீட்டு தரும்படி ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயன்றது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இருவரையும் போலீசார் பத்திரமாக மீட்ட நிலையில் இதுகுறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.